வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாபிக் அப்படின்னா, பல கருத்து கணிப்பு முடிவுகளை நம்ம வந்து பார்த்துக்கிருக்கோம். எல்லா கருத்து கணிப்பு முடிவுகளும் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பாஜகவுடைய கூட்டணி இருபது பர்சன்டேஜ் வாக்குகளுக்கு அதிகமாக பெறும் அப்படின்னு பரவலாக நிறைய பேர் வந்து சொல்றாங்க. சில பேர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அதிமுகவை பாஜக வந்து பின்னுக்கு தள்ளும் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. உதாரணத்துக்கு புதிய தலைமுறை ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி கருத்து கணிப்பை வந்து ரிலீஸ் பண்ணாங்க. அதுல பாஜகவுடைய அணி நான்குல இருந்து ஆறு தொகுதிகளை ஜெயிக்கும் அப்படின்னும் அதிமுகவுடைய அணியும் நாலுல இருந்து ஆறு தொகுதிகளை ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்துச்சு. வாக்கு சதவீதம் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா பாஜக பதினெட்டு சதவீத வாக்குகளையும் அதிமுக பதினேழு சதவீத வாக்குகளை மட்டும்தான் பெறும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப அதிமுக விட பாஜக ஓவர்டேக் பண்ணியிருக்கா. உடனே அதிமுகவினர் என்ன பண்ணாங்க அப்படின்னா, புறக்கணிப்போம் புதிய தலைமுறையை அப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைதளத்துல ஒரு ஹேஷ்டேக்கை வந்து ட்ரெண்ட் பண்ண வந்து ஆரம்பிச்சாங்க. இப்ப மறுபடியும் அதிமுகவுக்கு ஒரு சோகமான செய்தியை நம்ம கேள்விப்பட முடியுது. என்ன செய்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜி மேட்ரிஸ் அப்படிங்கிற நிறுவனம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க ஜி மேட்ரிஸ் இவங்க இணைந்து ஒரு கருத்து கணிப்பு முடிவை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த கருத்து கணிப்பு முடிவில் தமிழகத்தில் பாஜக அணி இருபது சதவீத வாக்குகளை பெறும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. தொகுதி அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா திமுக அணி முப்பத்தி ஆறு தொகுதிகளையும் அதிமுக இரண்டு தொகுதிகளையும் பாஜக ஒரு தொகுதியையும் ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. எனக்கு நல்லா தெரியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் பாஜகவுடைய இலக்கு தொகுதிகளை தாண்டி ஓட் ஷேர் தான். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அதிமுக அணியை விட கூடுதலாக ஓட் ஷேர் வந்து பாஜக அணி வாங்கணும் அப்படிங்கிறதான் நிச்சயமா பிஜேபி உடைய டார்கெட்டா இருக்கும். அதிமுகவை மூன்றாவது இடத்திற்கு தள்ளிட்டாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆட்டோமேட்டிக்கா திமுகவா பாஜகவா அப்படின்னு செட் ஆயிரும். இப்பவே நிறைய பேர் பிஜேபியா திமுகவா அப்படின்னு களம் மாறிடுச்சு அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. இருந்தாலும் தேர்தல் ரிசல்ட் அடிப்படையில் அதை வந்து ப்ரூவ் பண்ணணும் பார்த்தீங்களா, அதுக்காக தான் பாஜக கடுமையான எஃபர்ட்டை வந்து போட்டுக்கு இருக்காங்க. அப்ப ஜியும் இருபது பர்சன்டேஜ் பாஜக உடைய அணி வந்து வாங்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு பாராளுமன்ற தேர்தலிலேயே பாஜக அணி பதினெட்டு புள்ளி ஐந்து சதவீத வாக்குகளை வந்து வாங்கியிருந்துச்சு. இப்ப வெறும் ஒன்று புள்ளி ஐந்து பர்சன்டேஜ் தான் கூடுதலாக வாங்கியிருக்கா அப்படின்னு சில பேர் கேட்கலாம். ரெண்டாயிரத்தி பதினாலையும் இப்பயும் கம்பேர் பண்ண முடியாதுங்க. ஏன் சொல்றேன் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினாலுல பாஜக, தேமுதிக, பாமக இவங்க ஒன்றாக கூட்டணி அமைச்சிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுல தேமுதிக ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்துச்சு. விஜயகாந்த் அவர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தாரு. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அவர் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தவர் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அப்ப தேமுதிக ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்ததுனால தேசிய ஜனநாயக கூட்டணி ஸ்ட்ராங்கா வந்து இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு பாஜகவுடைய அணியில தேமுதிக இப்ப வரைக்கும் இல்லை, பாமகவும் இப்போ இப்போ வரைக்கும் இல்லை. அப்ப இருபது பர்சன்டேஜ் பாஜக அணி வாங்கும் அப்படின்னா அந்த இருபது பர்சன்டேஜுமே பாஜகவுடைய வாக்குகளாக தான் நம்ம வந்து எடுத்துக்கணும். அப்ப இருபது பர்சன்டேஜ் பிஜேபிக்கு வாக்கு வங்கி தமிழகத்தில் இருக்கு அப்படிங்கிறது தான் இதை வந்து ப்ரூவ் பண்ணுது. ஓகே, அப்ப ரெண்டாயிரத்தி பதினாலையும் இதையும் நம்ம வந்து கம்பேர் பண்ணக்கூடாது. இப்ப பாஜகவினர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, சரி இன்னைக்கு வந்து கிளப்பி விடுங்க, புறக்கணிப்போம் ஜிஐ அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ரெண்டு ஹேஷ்டேக்கை வந்து ட்ரெண்ட் பண்ணுங்க, என்ன ஹேஷ்டேக்கை நீங்கள் ட்ரெண்ட் பண்ணாலும் பாஜக அசுரத்தனமான வளர்ச்சியை நோக்கி நகர்ந்து நகர்ந்துக்கு இருக்கு தமிழக அரசியல்ல. அதை வரக்கூடிய கருத்து கணிப்பு முடிவுகள் எல்லாமே ப்ரூவ் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு பாஜக திட்டவட்டமாக சொல்றாங்க. புதிய தலைமுறை வந்து ஒவ்வொரு மாநில வாரியாக கருத்து கணிப்பு முடிவுகளை ரிலீஸ் பண்ணிக்கிருக்காங்க அப்படின்னு சொன்னேன்ல. இப்போ ஓவராலா இந்தியா முழுவதும் என்ன எத்தனை தொகுதிகள் யார் யாருக்கு எவ்வளவு கிடைக்கும் அப்படிங்கிற ரிசல்ட் வந்திருக்கு. இந்தியா முழுவதும் வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் பாஜக முன்னூத்தி அறுபத்தி நாலுல இருந்து முன்னூத்தி எழுபத்தி நாலு தொகுதிகளை ஜெயிப்பாங்க அப்படின்னும், காங்கிரஸ் ஐம்பதுல இருந்து ஐம்பத்தைந்து தொகுதிகளை ஜெயிப்பாங்க அப்படின்னும், திமுக இருபத்தி ஒன்பதுல இருந்து முப்பத்தி ஒரு தொகுதிகளை ஜெயிப்பாங்க அப்படின்னும் ரிசல்ட் வந்திருக்கு. முன்னூத்தி அறுபத்தி நாலுல இருந்து முன்னூத்தி எழுபத்தி நாலா பாஜக. பாஜக தொடர்ந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, பாஜகவுடைய செயற்குழு கூட்டத்தில் modi அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, முன்னூத்தி எழுபது தொகுதிகளை வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் பாஜக ஜெயிக்கணும், என்டிஏவை பொறுத்த வரைக்கும் நானூறு தொகுதிகளை ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டார்கெட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட அந்த டார்கெட்டை வந்து அட்டைன் பண்ணிடுவாங்க போல, அச்சீவ் பண்ணிடுவாங்க போல பாஜக. புதிய தலைமுறையுடைய சர்வே படி முன்னூத்தி அறுபத்தி நாலு டு முன்னூத்தி எழுபத்தி நாலு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நான் முன்னாடியே சொன்னேன்ல, ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி வீடியோ போட்டிருந்தேன். ஸ்பெஷல் மெஜாரிட்டிக்கு முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு எம்பிக்கள் அவங்க முந்நூற்றி அறுபத்தி ரெண்டுக்கு மேலே வந்து வேணும். முந்நூற்றி அறுபத்தி நாலு டு முந்நூற்றி எழுபத்தி நாலு அப்படின்னா ஸ்பெஷல் மெஜாரிட்டியை ஒரு ஸ்பெஷல் மெஜாரிட்டி வந்து கொண்டு வராங்க அப்படின்னா அதை சக்ஸஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு எம்பிக்கள் வேணும் அப்படின்னு பாஜக மேலிடம் நினைக்கிறாங்க போல. ஸோ லோக்சபாவில் அது கிட்டத்தட்ட வந்து பாசிபிள் ஆயிரும் அப்படின்னு நினைக்கிறேன். பாஜகவுக்கு ஒரு பெரிய சவாலாக இருந்தது கடந்த காலத்தில் ராஜ்யசபா தான். ஏன்னா லோக்சபா கிட்ட அவங்க கிட்ட மெஜாரிட்டி இருந்துச்சு, ராஜ்யசபாவில் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு மெஜாரிட்டி இல்லாமல் இருந்துச்சு. அதனால என்டிஏ இண்டி கூட்டணி இந்த ரெண்டு அணியில இல்லாத மற்ற நபர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அதர்ஸ், அவங்க கிட்ட நாங்கள் கொண்டு வரக்கூடிய மசோதாவுக்கு ராஜ்யசபால ஆதரவு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கோரிக்கையை முன் வச்சுக்கிருந்தாங்க. ஏன்னா ராஜ்யசபால என்டிஏக்கு மெஜாரிட்டி இல்லாமல் இருந்துச்சு. இப்போ லேட்டஸ்ட் அப்டேட் என்ன அப்படின்னா, இன்னும் ஒரு பத்து நாட்கள்ல ராஜ்யசபால தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு மெஜாரிட்டி வரப்போகுது அப்படிங்கிற ஒரு அப்டேட்டு கிடைச்சிருக்கு. மொத்தம் ராஜ்யசபாவை பொறுத்த வரைக்கும் மேக்சிமம் ஸ்ட்ரென்த் எவ்வளோ, இரநூத்தி ஐம்பது, இது எல்லாருக்கும் தெரியும். இப்போ வரைக்கும் என்டிஏவுக்கு நூற்றி இருபது எம்பிக்கள் ராஜ்யசபால இருக்காங்க. இந்த நூற்றி இருபதுல பாஜக மட்டும் தொண்ணூற்றி ஏழு, இண்டி கூட்டணி எல்லாத்தையும் சேர்த்து தொண்ணூறு ராஜ்யசபா எம்பிக்கள் இண்டி கூட்டணிக்கு வந்து இருக்காங்க. அப்போ மெஜாரிட்டி மேக்சிமம் ஸ்ட்ரென்த்து இரநூத்தி ஐம்பதுன்னு சொன்னேன்னா அப்போ நூற்றி இருபத்தி அஞ்சை கிராஸ் பண்ணால் என்டிஏவுக்கு வந்து மெஜாரிட்டி இருக்குது அப்படின்னு அர்த்தம். அடுத்த வாரம் வேக்கண்டாக இருக்கக்கூடிய ஆறு இடங்களை பிரசிடென்ட் வந்து நாமினேட் பண்ண போகிறாங்க. எல்லாருக்கும் தெரியும், லோக்சபாலையும் ராஜ்யசபாலையும் சில எம்பிக்களை பிரசிடென்ட் வந்து நாமினேட் வந்து பண்ணலாம். அந்த வகையில் ராஜ்யசபாவில் வேக்கண்டாக இருக்கக்கூடிய ஆறு எம்பிக்களை பிரசிடென்ட் வந்து நாமினேட் வந்து பண்ண போகிறாங்க. அப்போ இப்போ நூற்றி இருபது இருக்குது என்டிஏவுக்கு, பிரசிடென்ட் நாமினேட் பண்ணக்கூடிய ஆறு எம்பிக்கள் டோட்டலாக நூற்றி இருபத்தி ஆறு. அப்போ லோக்சபாலையும் மெஜாரிட்டி பாஜகவுக்கு இருக்கும், ராஜ்யசபாலையும் என்டிஏவுக்கு மெஜாரிட்டி வந்து இருக்கும். அப்போ அடுத்து வரக்கூடிய மக்களவை தேர்தல் முடிஞ்சு அடுத்து மூணாவது டேர்ம் இருக்குது பார்த்தீங்களா, பாஜகவுடைய மூணாவது டேர்மு. அப்போ எந்த பிரச்சனையும் இல்லாமல் அவங்க எந்த மசோதாவை வேணாலும் கொண்டு வர முடியும் அப்படிங்கிறதான் லேட்டஸ்ட்டாக வரக்கூடிய தகவல். தேர்டு டேர்மில் என்னுடைய கணிப்புப்படி பொது சிவில் சட்டத்தை பாஜக கொண்டு வருவதற்கு வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குது அப்படிங்கிறத என்னால் உறுதியாக வந்து கணிக்க முடியுது. ஏன்னா ஆல்ரெடி பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்களில் பொது சிவில் சட்டத்தை அமல்படுத்த வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இந்தியா முழுவதும் பொது சிவில் சட்டம் கூடிய விரைவாக அமலுக்கு வரும் அப்படின்னு அந்த மசோதா தாக்கல் செய்யப்படுவதற்கு சான்சஸ் இருக்கு. ப்ராபபிளி பாஜகவுடைய தேர்டு டேர்ம்ல அது நடக்கும் அப்படின்னு நிறைய பேர் வந்து கணிப்புகளை வெளியிடுறாங்க. இப்போ இந்த செய்தி ராஜ்யசபால என்டிஏவுக்கு மெஜாரிட்டி கிடைக்க போகுது அப்படிங்கிற இந்த செய்தி இண்டி கூட்டணி, இண்டி கூட்டணியில இல்லாத அதிமுக இவங்களுக்கெல்லாம் பெரிய ஒரு சிக்கலை வந்து ஏற்படுத்தியிருக்கு, கடுப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். என்ன நடக்குது வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த டாபிக்ஸ் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.